Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் தாம்பரம் ஈசநேசன் அவர்கள் இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில திருச்செந்தூர் முருகனுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு, திருச்செந்தூர் கோயிலுக்கு ஏன் இவ்வளோ வந்து மக்கள் கூட்டம் கூட்டமா வராங்க அப்படின்றத பத்தி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் இதை பத்தி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
நமச்சிவாயம்மா.
இன்னைக்கு நிகழ்ச்சியில முருகர் பத்தி எங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விளக்கம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாம்மா.
முதல்ல திருச்செந்தூரினுடைய சிறப்புன்னு நம்ம நிறைய விஷயங்கள் பேசினாலும் அது குருவோட ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மைதானா சார், இல்ல வேற ஏதாவது கோயில்கள் இருக்கா குருஸ்தலத்துக்கு?
கண்டிப்பாம்மா. இப்போ குருஸ்தலம் நீங்க எந்த அளவுக்கு அதை புரிதலோட கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆதித்யாதி நவகிரகங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கோவில்கள் இருக்கு.
ம்.
சனினா திருவள்ளாறு, புதன்னா திருவெண்காடு, கஞ்சனூர்னா சுக்கிரன், திங்களூர்னா சந்திரன்.
ம். ம். ம்.
அது மாதிரி 9 பேருக்கும் 9 கோவில் இருக்கு.
ம்.
அதில் குருக்கான கோவில்னா ஆலங்குடி சொல்கிறாங்க. ஆலங்குடியை விட ராஜதிட்டை, ஏன்னா ஆலங்குடியில் இருக்கிறது கூட தட்சிணாமூர்த்தி சுரூபம் தான்.
ம்.
ஆனால் உண்மையான குருஸ்தலம்னா ராஜதிட்டை, அதுதான் உண்மையான குருஸ்தலம். கோவிலுக்கு வெளியில தான் சாமி இருப்பார், அது வந்து குருஸ்தலம்.
ம்.
ஆனால் குரு என்பவர் யார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இருளை நீக்குபவர்.
ம்.
ஒருவருடைய ஜாதகத்துல சனி நல்லா இல்லை, செவ்வாய் நல்லா இல்லை அப்படின்னா நீங்க உண்மையிலேயே அந்த சனி சார்ந்த இடத்திற்கு திருநள்ளாரோ இல்லை வந்து திருநறையூரோ அந்த மாதிரி அந்த சனி சார்ந்த ஆலயத்துக்கு தான் நீங்கள் போகணும்.
ம். ம்.
புதன் சரியில்லைன்னா நிச்சயமாக அது ரிலேட்டடாக அந்த திருவெண்காடு அந்த மாதிரி தான் போகணும்.
ம்.
ஆனால் இந்த குரு சரியில்லை அப்படின்னு சொன்னால் மட்டும் அதை ஆக்டிவேட் பண்ணுறது ரொம்ப சூக்ஷ்மமான விஷயங்கள். ஏன்னா ஓம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரணவ மந்திரம் இல்லையா, ஓம்னு சொல்லக்கூடிய பிரணவ மந்திரம் அது என்ன, ஓம்குள்ள என்ன அப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆ உ இம்.
பிரணவம்.
அப்போ உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, இது மூணு சேர்ந்தது தானமா தமிழ்.
ம்.
வார்த்தைகள், எழுத்துக்கள் எல்லாமே இலக்கியங்கள் இதிலிருந்து தான் பிறக்குது.
ம். ம்.
அப்போ ரொம்ப லார்ஜஸ்ட் மொழின்னு சொல்கிறோம், ரொம்ப பழமை வாய்ந்த ட்ரெடிஷ்னலான ஒரு மொழின்னு சொல்கிறோம், எல்லாத்துக்கும் மேலே தமிழ் சொல்கிறோம்.
பழமை வாய்ந்த. ம். ம். ம்.
எத்தனையோ புராணங்கள், இன்னைக்கு புராணங்கள்லாம் நம்ம விட்டுட்டோம். நீங்கள் படித்தது நான் படித்ததெல்லாம் ஒரு புராணமாக இருக்குது இன்னைக்கு. அதனால் தமிழ் புராணங்கள் எத்தனையோ இருக்குது, எல்லாமே இந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தில் தான் பிறக்குது.
ம். ம்.
இதிலிருந்து தான் வேதமே உற்பத்தி ஆகுது.
வேதமே சமஸ்கிருதமே இதுலேருந்து தான் உற்பத்தி ஆகுது அப்படின்னு இந்த ரகசியத்தை தான் பிரம்மதேவனுக்கு முருகப்பெருமான் சொல்றார்.
ம்.
முருகனுக்கு பிரணவ மந்திரத்துடைய வேதத்தின் உட்பொருளை, வேதத்தை பற்றி அவருக்கு போதிக்கிறார்.
ம்.
யாரு?
murugan.
முருகன் பிரம்மதேவனுக்கு. பிரம்மா யாருமா? அவர்தான் வேதங்களுக்கு அதிபதி. 4 வேதமும் 4 முகங்கள். அந்த 4 முகமும் அவருக்கு 4 குழந்தைகள்.
ம்.
ரிக், யஜுர், சாம, அதர்வனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட வேதமே வித்தான சொரூபமான அந்த பிரம்மதேவனுக்கு வேதத்தின் உட்பொருளை போதிக்கிறார்.
ம்.
யாரு? முருகன் எடுத்து சொல்றார்.
முருகன். ம்.
அப்ப அந்த முருகன் அந்த இடத்துல யாராக இருக்கிறார்?
குருவாக.
குருவாக இருக்கிறார். அதே போல ஆறுபடை வீட்டுல சுவாமிக்கு சிவபெருமானுக்கும் அந்த பிரணவ மந்திரத்துடைய உட்பொருளை குருவாக உட்கார்ந்து சீடனாக, சிவபெருமான் சீடனாக கீழே மண்டியிட்டு இருக்க முருகப்பெருமான் மேலே வந்து அமர்ந்து ஆசனத்தில் அமர்ந்து காதுல போயிட்டு அந்த உட்பொருளை விளக்குகிறார்.
ம். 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 ம்.
அப்போ சிவபெருமானுக்கு முருகன் யாராவா இருக்கிறார்னா குருவாக இருக்கிறார். அகஸ்தியருக்கு நிறைய ரகசியங்களை முருகப்பெருமான் எடுத்து சித்த மருத்துவத்தை பற்றியோ மருத்துவத்தை பற்றியோ அல்லது தமிழ் இலக்கியங்களை பற்றியோ.
ம். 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 ம்.
இப்போ நம்ம அவை பாட்டி எடுத்துக்கோங்க.
ம். ம்.
முருகரும் அவை பாட்டியும் ஓடி ஆடி விளையாடுவாங்க இல்லையா? சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா?
சுட்டப்.
அப்போ இந்த முருகனுக்கும் முருகர் வந்து பல இடங்களில் பல தன்னை விட உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்,
ம். ம்.
குருவாக இருந்திருக்கிறார். அதனால இந்த முருகனுக்கும் குருவுடைய தன்மை உண்டு.
ம்.
அப்போ உண்மையான குரு யாருன்னா நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு இல்லை.
ஆமா, நிறைய பேர் நவகிரகத்துல போயிருக்கக்கூடிய குருவை தான் வந்து வணங்குவாங்க.
இல்லை இல்லை, அது இப்போ thiruchendur குரு ஸ்தலம்னு நிறைய பேர் போறாங்க.
ஆ.
ஆனாலுமே கூட எந்த தளத்திலும் எந்த சேனலிலும் சொல்லாத ஒரு ரகசியத்தை, உண்மையான ரகசியத்தை ஃபஸ்ட்டு முறையாக நம்முடைய தளத்தில் நாம் சொல்கிறோம்.
ம். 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 ம்.
அப்போ குருவானவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் எல்லா உயர்ந்த தெய்வங்களுக்கும் குருவாக இருக்கிறார்.
குரு.
எல்லா அதாவது தகப்பனுக்கே அப்பாக்கே முன்னோர்களுக்கெல்லாமே கூட இவர் வந்து குருவாக விளங்குகிறார்.
ம். ம்.
முருகப்பெருமான் குரு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
இதுல பர்டிகுலரா tiruchendur ஏன் நம்ம அப்படி சொல்றோம் அப்படி பார்த்தா சுவாமி மலையில தானே அவர் உபதேசம் பண்ணார். அப்போ சுவாமி மலை தானே நம்ம குருஸ்தலம்னு சொல்லணும் இல்லையா?
ம். ம். ம்.
ஆனால் அதை சொல்லவே இல்லையே.
அதை விட்டுட்டு கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடியதை நாம ஏன் குருஸ்தலம்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, திருப்பரங்குன்றம் இருக்குது, பழமுதிர்ச்சோலை இருக்குது, திருத்தணி இருக்குது, பழனி இருக்குது.
ம்.
இதெல்லாமே ஆறுபடை வீடுகள் தான், முருகப்பெருமானுடைய ஸ்தலங்கள் தான்.
ம். ம்.
இதுக்கெல்லாம் குருஸ்தலம்னு பேர் இல்லை. ஆனால் Thiruchendur க்கு மட்டும் குருஸ்தலம்னு பேர் வந்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு விஷயங்கள் அங்கே இருக்கு.
ம்.
பஞ்சலிங்க வழிபாடு அப்படின்னு ஒன்று இருக்கு. கந்த புராணத்துல Thiruchendur ல வந்து என்னம்மா நடந்தது? soorasamharam நடந்தது இல்லையா? நீங்கள் டிவிலலாம் பார்த்துருப்பீங்க, soorasamharam நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
சூரனை வதம் செய்யணும்.
வதம்
வதம் செஞ்சாரா முருகர்?
ம்.
வதம் பண்ணிட்டாரா?
பண்ணிட்டாரு.
ஆனால் உண்மையிலே பண்ணலை, பண்ணவும் முடியாது.
ஆ.
சூரபத்மனை அழிக்க முடியாது. ஏன் அழிக்க முடியாதுன்னா, அவர் மிகப்பெரிய சிவபக்தர். அவனை போல ஒரு சிவபூஜை செய்து கடுமையான சிவதவம் செய்து சிவபெருமானிடத்திலே வரத்தை பெற்றவன்.
ம்.
யாரெல்லாம் நமச்சிவாயம் சொல்றாங்களோ அவனெல்லாம் உயிரோடு அழிக்க முடியாது. இப்போ முருகப்பெருமான் எதை அழிச்சாருன்னா, அவன்கிட்ட இருந்த ஆணவத்தை மட்டும் அழிச்சார். ஏன்னா அவன்கிட்ட பக்தி இருக்கு, பூஜை பண்றான்,
ஆ. ஆ.
நமச்சிவாயம் சொல்றான்,
ம்.
மக்களை எல்லாம் சிவபூஜை செய்ய சொல்லி வழி நடத்துறான். அப்போ அவன்கிட்ட என்ன இல்லைனாக்கா பணிவு இல்லை, ஆணவம் அதிகமாக போச்சு.
ம்.
அப்போ முருகப்பெருமான் அந்த வேலை கொண்டு, சக்தி வேலை கொண்டு அவனுடைய ஆணவத்தை அழிக்கிறார்.
ம்.
அழிச்சு அவன்கிட்ட உண்மையான பக்தி இருந்ததால தன்னோட வேலும் மயிலுமாக தன்னோடு சேர்த்து கொள்கிறார்.
ம்.
எப்படி சேர்த்துக்கிறாருமா?
வேலும் மயிலுமாக தன்னோட சேர்த்துக்கிறார்.
ரெண்டா அவனை பிரிச்சு மயிலாகவும் வேலாகவும் சேவலாகவும் சேவர் கொடியாகவும் தன்னோட இணைச்சிக்கிறார்.
ம். ம்.
யாருக்கு இந்த பக்குவம் வரும்னா குருவுக்கு தான் இந்த பக்குவம் வரும்.
ம்.
குருவுக்கு தான் இந்த பக்குவம் வரும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு ஒரு வார்த்தை உண்டு ஜோதிடத்துல. அது என்னன்னா, உட்பொருள் என்னன்னா, எப்பேற்பட்ட பாவியானாலும் அந்த குருவானவர் பார்ப்பார், கருணை காட்டுவாரே ஆனால் அதுல அவனுடைய பாதி பாவத்தை அவர் ஏற்றுக்கொள்வார்.
ம். ம்.
அதுதான் குரு. அவன் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்புல மேக்சிமம் அவர் எடுத்துப்பார்.
ம். ம். ம்.
அப்ப இவனை ஃப்ரீ பண்ணி விட்டுடுவார்.
ம்.
அந்த கருணை காட்டக்கூடியவர் தான் குரு. அப்போ Thiruchendur கடற்கரையில தான் முருகப்பெருமான் கருணையை காட்டி, அவன் அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருந்தாலும், அவ்வளோ ஒரு கெடுதல்கள் செய்திருந்தாலும்,
ம்.
எவ்வளோ குற்றவாளியாக இருந்தாலும் அவனுடைய ஆணவத்தை அழித்து, நீ சிவாய நம்ம சொன்ன நமச்சிவாய சொல்லி நீ தப்பு பண்ணக்கூடாது, நீ கிளம்பு, இங்க இருக்க உனக்கு வழி கிடையாது, நீ கிளம்பிடு, என்கிட்ட வந்து சேர்ந்துடு அப்படின்னு கருணை காட்டி தன்னோடு அணைத்து கொண்டார்.
ம். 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 ம்.
ஆனா அவன் என்ன பண்ணா, எனக்கு நான் இங்கே தான் இருப்பேன், எனக்கு இங்கே ராஜ்யம் இருக்கு, இது அண்ட சராசரங்கள் எல்லாம் நான் அடக்கி ஆளுவேன், எல்லாரையும் நான் தூக்கி போட்டு மிதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தான்.
ம். ம்.
அப்போ அவனுடைய ஆணவத்தை அழித்து, சாமி நீ கிளம்பு, இங்கே இருக்க வேண்டிய ஆசாமி நீ கிடையாது, ஏன்ட்ட வந்துரு அப்படின்னு கருணை காமிச்சு அந்த கொடியவனுக்கும் கருணை காட்டி தன்னோடு சேர்த்து கொண்டார்.
ம். ம்.
அந்த பத்மாசூரனை வெல்வதற்கு முருகப்பெருமான் யுத்தத்துக்கு போறாரு. அவரால் அழிக்க முடியல. சூரன் வந்து மறைஞ்சு போயிடுறான். சினிமாவில் காட்டுற மாதிரி கிராஃபிக்ஸ் மாதிரி தோன்றார், டிருக்குன்னு மறைஞ்சு போயிடுறாரு.
ம்.
இங்க இருக்காரு, அங்க சிரிக்கிறான், அங்க சிரிக்கிறான், வேல் போயிட்டு போயிட்டு ரிட்டர்ன் ஆகுது. அப்போ இது எப்படி நாம இவனை வதம் செய்வது, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சிவ பூஜை பண்றார்.
வதம் செய்யும். ம்.
முருகப்பெருமானே சிவபூஜை ஒரு 5 லிங்கங்களை நட்டு, இப்போலாம் முன்னாடிலாம் போகும்போது அந்த சிவபெருமான் முருகப்பெருமான் சன்னதிக்கும் பக்கத்துல பஞ்சலிங்கம்னு ஒன்று இருக்கு.
ம்.
இன்றைக்கும் அது இருக்கு.
ம்.
போன கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி வரல அது உள்ளே விட்டுருக்காங்க. நாங்களும் உள்ளே போய் பார்த்துருக்கோம். தரையோட தரையாக இருக்கும், சின்ன சின்ன 5 லிங்கங்கள் இருக்கும், பஞ்சலிங்கங்கள்னு பேர்.
ம். ம். ம்.
வடக்கு திசையில், அதாவது சன்னதிக்கு வடக்கு திசையில் அது இருக்கும்.
ம். ம்.
அப்போ முருகப்பெருமான் தன்னுடைய குருவாக எண்ணி யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய சிவபக்தன் பாவன், அவனை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு முருகப்பெருமான் வந்து சிவபெருமானை நோக்கி பஞ்சபூத பஞ்சலிங்கங்களை மண்ணால் பிடிச்சி எடுத்து வச்சு சிவபூஜை செய்த இடம்.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் தான் thiruchendur குருஸ்தலமாக விளங்குவதற்கு காரணம். இது இந்த மாதிரியான நிகழ்வுகள் வேற எந்த முருகர் ஆலயங்களிலும் ஸ்தலங்களிலும் நடக்கலை.
ம். ம்.
பழமுதிர்ச்சோலை, பழனி, எங்கேயுமே இந்த மாதிரி குருக்கான பூஜைகள் வழிகாட்டுதல்கள் இல்லை.
ம். ம்.
Thiruchendur ல மட்டும்தான் விதியை வெல்லக்கூடிய, கருணை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம்.
ம்.
செஞ்ச தவறுகளை எல்லாம், மனிதன் செய்யக்கூடிய அந்த கர்ம வினைகளை எல்லாம் கருணை காட்டி அவன்கிட்ட அந்த கர்மாவை பிரிக்கக்கூடிய அந்த கருணை கடலாக, வங்காள விரிகுடாவா இல்லாங்க, கருணை கடலாக முருகப்பெருமான் அந்த Thiruchendur ல இருக்கிறார்.
ம்.
அதனால அந்த thiruchendur மிகப்பெரிய ஒரு குருஸ்தலம்.
இப்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இந்த குருஸ்தலம் அப்படின்னு சொல்லும்போது எந்த ராசிக்காரர்கள் போய் வழிபடும் போது அவங்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும்?
இப்போ ஒரு சிலர் வந்துமா இந்த ராசிக்காரங்க இந்த கோவில் போகவே கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம். சொல்றாங்க.
ஒரு கான்ட்ரவர்சியை வந்து கிரியேட் பண்ணுறாங்க.
ஆமா. ஆமா.
அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்கம்மா.
ம்.
இவங்க இங்கே போகக்கூடாது அப்படின்லாம் தெய்வம் என்றைக்குமே சொன்ன உள்ளே இருக்கிறது தெய்வம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ம். ம். ம்.
அந்த மண்ணுடைய மகிமை, அந்த மண்ணுக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்கும், ஒரு ராசிமானம் கண்டிப்பாக இருக்கும்.
ம். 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 ம்.
அப்படி பார்க்கும்போது சில பேர் சொல்கிறாங்க, இந்த ராசி அன்பர்கள் திருப்பதிக்கு போகக்கூடாது, இந்த ராசி அன்பர்கள் இந்த கோவில், அப்படிலாம் எதுவும் கிடையாதுமா.
போ.
உங்களுக்கு வந்து குரு அஸ்தங்கமாகி இருந்தாலும், உங்கள் ஜாதகத்தில் குரு அஸ்தங்கம் ஆயிட்டாரு, இல்லை குரு நீங்கள் கடக லக்னமாக இருந்தீங்கன்னாக்கா பாக்யாதிபதியாக 9 உடைய 6ஆம் அதிபதியாகவும் வருவார்.
ம். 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 ம்.
ரிஷப லக்னம் உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக வருவார்.
ம்.
துலாம் லக்னம் 3 6 கூடியவனாக வருவார்.
ம்.
அப்போது இந்த குரு உங்களுக்கு அசுபராக வந்தாலும், அசுபஸ்தானங்களில் மறைஞ்சிருந்தாலும், மிதுன லக்னம் பாதகாதிபதியாக வந்தாலும், மாரகராக வரலாம், பாதகராக வரலாம், அல்லது குருக்கான கரணங்கள்,
ம். ம். ம்.
குருக்கான கரணங்களில் வந்து அவர் வந்து கெட்டு போயிருக்கலாம். நாம யோகத்தில் குரு வந்து உங்களுக்கு அவயோகியாக வரலாம்.
ம். ம்.
இப்படி உங்கள் ஜாதகத்தில் குரு வந்து கெட்டு போயிருந்தாருன்னா அந்த குருவை நல்ல முறையில் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காரு, எந்த ராசியில் இருக்கிறாரு, எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, அவரு எந்த சாரம் வாங்கியிருக்கிறார், எந்த பொசிஷன்ல இருக்கிறார், என்ன டிகிரி, என்ன பொசிஷன், எந்த பாவத்தில், இதெல்லாம் கணக்கிட்டு அந்த நாள், அந்த நட்சத்திரம், அந்த டிகிரி வரும்போது நீங்கள் போய் thiruchendur இல் தங்கி இருந்து, இப்போனா உள்ளே போய் கிட்ட சாமி வழிபாடு செய்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம். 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 ஆமா.
இப்போ கூட நம்ம ஜனவரி 1லாம் பார்த்தோம், பொங்கல் அன்னைக்கெலாம் ஒரு 5 மணி நேரம் காத்திருந்து சாமியை பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
கூட்டம். ம்.
ஸோ இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார் முருகன். முன்னாடிலாம் அப்படி கிடையாது.
ம்.
ஸோ கிட்ட போயிருந்தால் ஒரு டக்குன்னு 10 நிமிஷம் சாமி பார்த்து வந்துடலாம்.
ம். ம். ம்.
இப்போது அவருடைய அருள் என்ன, அவருடைய கருணை என்ன, அந்த மண்ணுக்கு இருக்கக்கூடிய பெருமை என்ன அப்படின்னு வெளியே வந்துடுச்சு. எல்லாமே பெருமைகள்லாம் வெளியில் வந்துடுச்சு. எல்லாரும் thiruchendur போயிட்டு அந்த அருமை பெருமைகளை எல்லாம் தெரிஞ்சதுனால கோவில் ரொம்ப ஃபேமஸ் ஆகி போச்சு இப்போ.
சரி.
அப்போ நான் என்ன சொல்றேன்னா, யாராக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் குரு கெட்டு போயிருந்தார்னா நீங்க உங்க ஜாதகத்தை துணை கொண்டு அது எந்த நிலையில ஒரு பாவத்துவமா காரகத்துவமா எப்படி கெட்டு போயிருக்கிறாரோ அதற்கு ஏற்ற நன்னாளில் ஒரு முதல் நாளே போயிட்டு ஒரு நாள் ராத்திரி தங்கிட்டு வாங்க.
ம். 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 கண்டிப்பா தங்கணும். இரவு தங்கணும்.
கண்டிப்பா தங்கணும்.
ம்.
அதுக்காக நிலா வெளிச்சத்தில் படுங்க அப்படிங்கிறது இல்லை.
<laughs>
அங்கே சஷ்டி விரதம் இருக்கிற மண்டபம்னே இருக்குது.
ம்.
அந்த மண்டபத்தில் படுத்திருந்தாலே போதுமானது. அதனால் தங்கி இருந்துட்டு கடலில் குளிச்சுட்டு வாங்க.
ம்.
நிச்சயமாக குருவுடைய விஷயம் ஆக்டிவேட் ஆகுமா, நல்லதே நடக்கும்.
ஓகே. இன்னைக்கு நிகழ்ச்சியில குருஸ்தலமான நம்முடைய திருச்செந்தூர் கோயிலினுடைய சிறப்புகள், புராண ரீதியான விளக்கம் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நமச்சிவாயம்.